இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டு துறைக்கு மிக மிக முக்கியத்துவம் தந்து அதிக நிதி ஆதாரத்தை தந்து செயல்படுத்துகிற மாநிலம், இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயரை பெற்றுகிற மாநிலமாக இன்றைக்கு கல்வித்துறையிலும் மருத்துவத்துறையிலும் நம்முடைய தமிழகம் இன்றைக்கு மிகச்சிறந்த மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. நம்ம அரசு பொறுப்பேற்ற இந்த 3 வருஷத்துல வருமுன் காப்போம் திட்டம், கண்ணொளி காப்போம் திட்டம், கலைஞர் காப்பீடு திட்டம், 108 ஆம்புலன்ஸ் சேவை, இளம் சிறார் இருதய காப்பீடு திட்டம், மக்களை தேடிய மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், பள்ளி சீரார் நலத்திட்டம், மகப்பேறு திட்டங்கள் என இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை மிகச்சிறப்பாக செயல்படுத்த நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. குறிப்பாக நம்ம செங்கற்பட்டு மாவட்டத்தில் 49 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களும், 10 நகர்ப்புற நலவாழ்வு மையம், ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனை, 4 தாலுகா அரசு மருத்துவமனை, ஒரு அரசு மருந்து மருத்துவமனை, ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவ இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் இன்றைக்கு இந்த மருத்துவமனைகள் மூலமாக மக்களுக்கு மிகச்சிறப்பாக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிற அரசு நம்முடைய அரசு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நம்முடைய அரசு எவ்வளவு பேருக்கு நலத்திட்டங்களை இந்த மருத்துவ சிகிச்சை செய்திருக்கிறது என்று நம்முடைய மாசு அவர்கள் இங்கே உரையாற்றுகிற போது சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம செங்கற்பட்டு மாவட்டத்தில் மட்டும் மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தின் மூலமாக 20,44,347 தொடர் சேவையில இன்றைக்கு மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அது இல்லாமல் இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் மூலமாக ரூபாய் 5,65,00,000 ரூபாய் மதிப்பில் இதுவரை 5,954 மனித உயிர்கள் நம்ம மாவட்டத்தில் மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழே இதுவரை 72 முகாம்கள் நடத்தப்பட்டு 72,365 நபர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மீதம் இருக்கிற இந்த ஆண்டில் மட்டும் இன்னும் 24 முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல சிறுநீர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே 1,30,804 நபர்களும், இதயம் காப்போம் திட்டத்தின் கீழே 205 நபர்களும் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு இன்றைக்கு அப்பேற்பட்ட மக்கள்லாம் இன்றைக்கு பயன்படுத்துகிறார்கள். அது இல்லாம டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டத்தின் மூலமாக மட்டும் நம்ம மாவட்டத்தில் மட்டும் 97,051 பெண்களுக்கு 46,29,34,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இன்றைக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள்லாம் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திட வேண்டும், சிறப்பாக இருந்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இப்பேற்பட்ட திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மக்களுக்காக, இந்த அரசை பொறுத்தவரை ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி நம்முடைய ஆட்சி. ஆக இப்பேற்பட்ட நல்லாட்சிக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு.